நமக்காக அம்பட்டு போல புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
பரம மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து கரஸ்பாண்டன்ட் மூலமாக எனக்கு பாவம் மன்னிப்பாயாக.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ்.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா? அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே. 10 ரூபா. இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
வலிக்கவே இல்ல பாத்தியா?
கோவையில் அண்ணாமலை அடித்துக் கொள்வதற்காக பாஜகவினர் வாங்கி வந்த தடிமனான சாட்டை.
My God, my God.
தடிமனான சாட்டையை தவிர்த்து பருத்தியாலான சாட்டையால் அடித்துக் கொண்டதாக சமூக வலைதளங்களில் விமர்சனம்.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
பாஜகவுல இருந்து பெண்கள் கூட்டம் கூட்டமா வெளியில போயிட்டு இருக்காங்களே, அத்தனைக்கும் காரணம் அண்ணாமலை தானா?
100%.
அந்த ஆட்டை புடிச்சு தலையில ஒரே போட்டு ரெண்டாக்கிருங்க.
பாலியல் ரீதியாக யாராவது ஏதாவது ஒரு புகார் கொடுத்தா உடனே புறக்கணிக்கப்படுவாங்க.
இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா?
எல்லாமே தெரியும் அவருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
இங்க எத்தனையோ ரவுடிகள் இருக்காங்க, குண்டர்கள் இருக்காங்க, மோசடி செய்யறவங்க பக்கத்துல ரைட் லெப்ட்ல இருக்காங்க, பெண்களை அசிங்கமா பேசுறவங்கள நீங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே
ரவுடிகளோட கூடாரமாவே மாறிடுச்சுன்னு சொல்றீங்க போல இருக்கு. விட்டா
உண்மை அதுதான்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா. அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே. அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர ஓட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குதா? உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குதா?
காலிஃபிளவர் மண்டையன். ஏன்னா அவனுக்கு வேலையே இதுதானே. சொன்ன அந்த பல்லன பல்லன.
கருணாநிதி ஒரு மாநில முதலமைச்சர் தானே, அவர் எப்படி போரை நிப்பாட்டுவார் என்று கேட்கிறார்.
வேக்காந்தத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன் என் அன்பு மக்களை, முதல்வன் படம் போல காலையில் 5 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள்.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்கிறீங்களாயா?
நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுகிறேன்.
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி உனக்கு தந்தி தாண்டா.
30 வயசுல இருக்கிற தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க இந்த கதையை கேட்டு
அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு காரணம் யாரு? இஸ்லாமியர்களா? வாக்குமூலம் கொடுக்குறேன் உள்ளேந்து வந்து RSS காரன். அப்ப ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் RSS நீ பேசணும்.
500 ரூபா கட்டு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்திட்டீங்கன்னா பேலன்ஸ நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
ஆமா.
இந்தியாவில் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்பு ஏற்றத்தாழ்வுகளுக்கு முழு காரணம் இங்க உள்ள பார்ப்பனியங்க, இங்க உள்ள சனாதனங்க, வர்ணாசிரமங்க. அங்க அம்பேத்கர் சொல்லியிருக்காருங்க. சொல்ல பாப்போம். ஓட்டு கேட்கும் போது பஞ்சு கலகம் மட்டும் பேசுறேன்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
யாருக்குடா படிக்க தெரியல? ஊரா சட்டை போட்டிருக்கேன்னு பாக்குறியா?
விஜய் அரசியலுக்குள் நுழைந்திருக்கிற காலம் ரொம்ப மோசமான காலம். எம்ஜிஆர் நுழைந்த காலத்தை விட, மற்றவர்கள் விஜயகாந்த் நுழைந்த காலத்தை விட இவர் நுழைந்திருக்கிற காலம் படுமோசமான காலம். இந்த காலத்திலிருந்து மக்களையும் சேர்த்து கெடுத்து விட்டார்கள். தான் கெட்டார்கள், அதிகாரிகளை கெடுத்தார்கள், மக்களையும் சேர்த்து கெடுத்து விட்டார்கள்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஆகவே இவ்வளவையும் புரிய வைத்து அவர்களை மீட்டெடுப்பது என்பது எளிதானதில்லை.
இந்த நாடு முன்னேறுமா? இந்த 3000 வருஷத்துக்கு முன்னேறாது.
நான் ஒன்று சொல்லுகின்றேன், எந்த வகையாக இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீமான் க்ளோஸ்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீமான் க்ளோஸ்.
எவ்வளவு விஷயம் இருக்கு, நீங்க வித்தியாசமா ஏதாவது செய்றீங்களா?
மாப்பிள, இந்த கிரிகாலன் தன்னோட உடம்புல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கான். எங்க இறக்க விடுறீங்க? உங்களை ஒருத்தனை பெட்டிக்குள்ள இறக்கி விட்டு நம்பி நின்னா திரும்பவே மாட்டேங்கிறீங்க. அங்க இருக்க முறை என்னைய வெம்பி எடுக்கிறா, அப்புறம் ஈ அடிக்காம என்ன பண்ணும்? போயா.
அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக் கொண்டு தெரிந்தார்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
நாலு நாளைக்கு தம்பி தம்பி என்று தடவி கொண்டிருப்பார். அப்புறம் ஓ நீ யார் நான் யார்?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
இல்ல ஐயா, ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்ல இந்த பக்கம் நிக்கணும். நடுவுல நின்னா என்ன பண்ண முடியும்னு கேக்குறாருல, அந்த கேள்வியில நியாயம் இல்லையா?
யாரு இவங்களா?
என்னோட பாடி
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் 5000த்துல 3000 அவங்களுக்கு, 2000 எனக்கு.
மேப்படிக்கு
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? பாடி கிளீனிங்.
அவருக்கு தமிழ் தேசியம் புரியாது, திராவிடமும் புரியாது. அதெல்லாம் வெட்டி
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சந்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடி செருப்ப மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிவிட்ட நானு?
மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை என்று ஒரு மனிதன் பிறந்திருக்கவில்லை என்றால் இந்த தமிழ் மண் ஒரு மகிமையும் அடைந்திருக்காது.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியும். வேண்டாம் தெரியும்.
நான் சொல்கிறேன், தமிழ் பெற்ற மக்களை எல்லாம் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, நம்ம என்ன மலடியா தமிழ்?
இது கூட தெரியாத மடையன் அவரு. ஏன் sir? No, this is too much.
அவள் 5 பிள்ளைகளை பெற்றால், 8 பிள்ளைகளை பெற்றால் பிராய் ஊயி என்கின்ற மொழி வரையிலும் பெற்றிருக்கிறார். அந்த பிள்ளைகளை எல்லாம் திராவிட மொழிகள் என்று சொல்லுகிறார்களே தவிர அவர்கள் நமக்கு உறவே தவிர பீகார்காரனும் கன்னடியனும் ஒன்றா?
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க.
அசாமியனும் மலையாளியும் ஒன்றா? இவன் நம்முடைய தாய் வயிற்று பிள்ளைகள், நம்மோடு சேர்ந்திருக்கட்டும் சேராமல் இருக்கட்டும், தண்ணீர் தரட்டும் தராமல் போகட்டும், அது வேறு. ஆனால் அவன் நம்முடைய தமிழ் தாய் பெற்ற மக்கள்.
இத நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
யாரா ராஸ்கல்? இல்ல இந்த குசும்பு அடங்கலடா உங்களுக்கு.
ஆகவே அவனை திராவிடன் என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது?
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ?
இந்த அறிவு உனக்கு இல்லாமல் நீ ஒரு கட்சி நடத்தி 8% ஓட்டு வாங்கி இருக்கிறாய் என்றால் இடையிலேயே ஓட்டு போட்ட மக்களுக்கு யோசனை சொல்ல வேண்டியதா இருக்கு.
பேச்செல்லாம் பவ்யமா இருக்கு, ஆனா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க.
அப்படிதான்.
அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
கொலை பண்ணிடுவேன்.
பிரதர்.
என்னடா?
இல்ல நல்லா சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
தெரியும் போடாடே.
Okay okay. எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
ரொம்ப படுமோசமாக இருக்கிறது. அதாவது நாட்டிலே அறிவே தேவையில்லை ஒரு கட்சி நடத்துவதற்கு என்று ஒரு கட்டம் தமிழ்நாட்டில் வந்து அதனுடைய அடையாளம் தான் சீமானுடைய எழுச்சி.
கேக்குறாங்களா பதில் சொல்லுடா.
தண்டசோறு வேலை வேலைக்கு வாயை திறந்து வக்கனைய கொட்டிக்கிறல்ல, வாயை திறந்து பதில் சொல்றான்னு கேக்குறாருல.
டேய், வாயில என்ன தவடாடா புண்ணாக்காடா தடிமாடு, வாயை திறந்து சொல்லடா.
இவன் பேசலன்னா இன்னில இருந்து இவனுக்கு சோறு போடுறதை நிறுத்திடுங்க.
சரி, ஒரு நல்ல காரியம் ஒரு வந்த உடனே நடந்து விட்டது. சீமான் க்ளோஸ் ஆகிவிட்டார். எல்லாம் அத்துக்கொண்டு போகிறார்கள்.
ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கு, அள வச்சு வடிக்க பாக்குறேன். சும்மா ஒரு டைம் பாஸ்.
ஆமையா. அதாவது தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், ஒரு 15% வாக்குகள் திமுகவுக்கும் போகாமல் அதிமுகவுக்கும் போகாமல்.
அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து. ஆக மொத்தம் ரெண்டு குத்து. ரெண்டு குத்துனே. மூணாவது குத்து நான் குத்தவா? குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே. எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்கன்னா.
அவை எப்பொழுதும் இவர்கள் ரெண்டு பேரையும் அகற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாற்றாக எவன் இருக்கிறான் என்று பார்க்காமல் இவர்களுக்கு போடுவதில்லை என்பதை மட்டுமே குறியாக வைத்துக் கொண்டு யாருக்கு போடுகிறோம் என்று திரும்பி பார்க்காமலே போடுவார்கள்.
நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன்.
ஓட்டு போட்ட சீட்டியா?
என்ன இங்க பாருங்க, தென்னை மரத்துல போட்டுக்கணா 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 போட்டுக்கணா. ஆனா என்னன்னு நீங்க எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை மரத்துல போடுறா போடுறான்னு. நாங்க நான் நினைவு இல்லாம இருக்கோம்.
அப்படி விஜயகாந்துக்கு 12% வாக்குகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு கிடைத்தது. ஆனால் விஜயகாந்த் அரசியலை கூர்மையாகவும் நடத்தினார்.
புண்ணியம் உனக்கு என்ன பண்ணுச்சுன்னு கொடுத்துச்சு பாரு, உனக்கு ஒரு சாவு, செத்தா இப்படி சாவணும்னாரு.
பா,
இவ்வளவு பேர் இருக்கு, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க.
விஜயகாந்த கும்பிட்டுட்டு போவீங்களா? விஜயகாந்த கும்பிட்டுட்டு போவீங்க. ஏன் விஜயகாந்த் கும்பிட்டுட்டு போவீங்க?
அவர் எங்களுக்கு சாமி.
என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
பலரும் வந்து எங்கேயாவது மீட்டிங் போகும்போது தோழர்கள் வருவாங்க, வந்து தோழர் கொஞ்சம் தனியா வாங்கலாம் அப்படிம்பாங்க. அது ஏன் தனியாக கூப்பிடுறாருன்னு போட்டோம்னாங்க, தனியாக கூட்டு கொண்டு போய் காதுக்குள்ள என்னுடைய காதுக்குள்ள என்னுடைய வாயை விட்டு போப்புல, வாயை விட்டு தோழர் நான் நாம் தமிழர்ல இருந்தேன், இப்போ வெளில வந்துட்டேன் அப்படிம்பாப்புல.
யாரா இந்த பசங்க? இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் பொழுது வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நான் உங்ககிட்ட.
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
இந்த தகவல் மட்டும் இல்ல, இன்னொரு தகவலும் வந்துச்சு.
இது நல்ல விஷயம் தானேங்க அப்படின்னாக்கா, அப்புறம் 4 பேர் இருக்கும் பொழுது நான் முன்னாடி வெளில வந்துட்டாப்புல, முன்னாடி நாம் தமிழ்ல இருந்தேன்னு பொது வெளியில சொல்றதுக்கே அவங்க கூச்சப்படுறாங்க, அவங்க வெட்கப்படுறாங்க, அவங்க வேதனைப்படுறாங்க.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயே ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது.
ஏன்னா இவ்வளவு பெரிய துரோகத்தை நம்ம செஞ்சுட்டோமே, நம்மளை ஈஸியா அண்ணன் முகரிஸ்டாப்லயே நமக்கே தெரியாம சில மேஜிக் காமிச்சுக்கிட்டே நம்ம பையில இருந்து காசை உருவிட்டாப்லயே இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு துரோகத்தை பண்ணிட்டோமே.
ஜனங்க கிட்ட மட்டும் நீ தப்பு பண்ணுன, உன்னை மேடை விட்டு கீழே இறக்கி நடு ரோட்ல உட்கார வச்சிருவாங்க. அது சும்மா உட்கார வைக்க மாட்டாங்க, ஆளுக்கு ஒரு அப்ப அப்பி உட்கார வைப்பாங்க.
இதற்கு ஆதரவாக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து நான் எவ்வளவு இந்த சோசியல் மீடியால பேசியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு அவனுக்கு ஏற்படுத்தின வேற யாரும் இல்லை, நான் தான். அது ரொம்ப பெருமைப்பட்டு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு காரணம் யாரு? இஸ்லாமியர்களா? வாக்குமூலம் கொடுக்குறாங்க உள்ளேந்து வந்து RSS காரன். அப்ப ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் RSS நீ பேசணும்.
500 ரூபாய் கட்டு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்திட்டீங்கன்னா பேலன்ஸ நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
ஆமாங்க.
இந்தியாவில் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்பு ஏற்றத்தாழ்வுகளுக்கு முழு காரணம் இங்க உள்ள பார்ப்பனியங்க, இங்க உள்ள சனாதனங்க, வர்ணாசிரமங்க. அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காருங்க. சொல்ல பாப்போம். ஓட்டு கேட்கும் போது பஞ்சு டயலாக் மட்டும் பேசுறேன்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஏண்டா யாருக்குடா படிக்க தெரியல, ஊரா சேட்டை போட்டிருக்கேன்னு பாக்குறியா?
எல்லாரும் காசு கொடுப்பாங்க ஓட்டுக்கு, நான் மட்டும் கார் கொடுப்பேன். எல்லாரும் என்ன காரணம் கேட்பாங்க, நான் சொல்லுவேன் அம்பேத்கர்.
ஆட போர் ஃபாதர் போர் மதருக்கு பிறந்த போர்ஜரி நாயே. டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.